நன்னே நானே நன்னம் தான் நன்னே நானே நன்னம் தான் நானே நானே நன்னா நன்னம் தான் நானே நானே நன்னா.
ரெண்டாட்டங்க ரெண்டாட்டம். ஏய் அதே
செய்தார் எக்காலங்கண்டறியோ வெங்கை மாற வந்த செய்தி இது என்ன பொதுமை என்ன நாவல் நேருதுண்டாய் வெட்டிடுவோம். செய்தார் வெங்கை மரம் வந்ததென்ன இது என்ன புதுமை என்ன எடுங்காடண்ணா ஓடாரே நாவல் நேருதுண்டாய் வெட்டிடுவோம். செய்தார் இந்த மரம் வந்ததென்ன எந்ததற்கு தெரியாது இது என்ன பொதுமை என்ன அவன் இருதுண்டாய் வெட்டிடுவோம். செய்த வாருங்காடா அண்ணார்களே வரிசையுடன் கந்தன் பின்ன அட்டிடுவோம் வேங்கை மரம் அவன் இருதுண்டாய் வெட்டிடுவோம். செய்தார் வேங்கை மரத்து பள்ளி தீங்காக சொல்லுதாரா எத்தாதே அண்ணர்களே நவல் விவரி போஞ்சோதிடரை. செய்த பச்சை மரத்திலாத வள்ளி சைலன் சொல்லிராது பதறாதே அண்ணர்களே நவல் விவரி போ ஜோதிடரை உச்சி மரத்தில உட்காரம சொல்லுதாட எத்தாதே அண்ணர்களே அவள் விவரி போஜோதிடரை. பச்சை மரமதுதான் மரணருகில் நிற்கிறது பதறாதே அண்ணர்களே அவள் விவரி போம் தங்கையாரே. செய்த தங்கை வள்ளி நாயகமே வெங்கை மரம் வந்ததென தெரியாதோ உண்மையில நீ அறியாயோ வெண்மையில. செய்தார் இந்த மரம் வந்த செடி நான் அறிய நன்னர்களே யாரென்று நான் அறிய அட இந்த மரம் நல்ல.
மேட்டே தட்டிட போகுது. இந்த வேட்டை கீழே பார்க்காம
செய்தார் தங்கை வள்ளி நாயகிக்கு வெங்கை மரம் நல்ல நில தந்திடுவோம் மன்னர்களே அவர் ஊருக்குமே போய் வருவோம். செய்த பூங்கொடியே வைங்கிரிய வங்கிமார்கள் பிரியாம குணம் அதுதான் வதனம் அம்மா நாங்கள் ஊருக்குமே போய் வாரோம். ஆந்தையா
தகதிகதோம் திகதிகதோம் தாராதைய தையத்தோம் தை.
வந்து என்னென்னையோ மாயஜாலம் பார்த்து வேலையாகல.
ஆமா.
அவன் ஆயுள்னு அண்ணனை கூப்பிடுறேங்கிறான்.
ஒண்ணும் முடியல. ஆமா, அப்பனை கூப்பிடுறேன் அண்ணனை கூப்பிடுறேன்னா எங்க இப்படித்தான் என்ன பண்றது?
ஆயுள்னு அண்ணனை கூப்பிடுறேங்கிறான். இப்படியே வந்து அது கொஞ்சம் பொறு கொஞ்சம் பொறுன்னு சொன்னா கேட்க மாட்டேங்கிறான்.
ஆமா, கேட்க மாட்டேங்கிறான்.
இப்படி இருக்கும்போது இது ஆகாது என்று சொல்லி அவன் என்ன பண்ணான் தெரியுமா?
ஆ ஆ
வேங்க மரமா வந்து நிழல் கொடுத்தவன நிழல்ல வந்து நிப்பா, அப்பவாது பாத்துக்கலாம்னு சொல்லி அவன் முருகாகப்பட்டது வேங்க மரமா உருமாறி வாரார்.
அப்ப நான் பாத்துக்கலாம்.
நேற்றில
நேற்றில்லா வேங்கை மரம் இன்றைக்கு இருப்பதேதோ, கோத்திரத்தில் அம்மா மரமும் இருப்பதை கண்டதுண்டு.
டேய் டேய்,
சீற்றமுள்ள மாமரத்தை சிறிது சிறிதாய் வெட்டி ஒன்று சேர்க்கலாம் சேர்க்கலாமே.
இப்படி வேங்க மரமா வந்து நிக்க வேடர்கள்லாம் வந்து இந்த மரம் இன்னைக்கு நேத்துல இன்னைக்கு இருக்குன்னு சொல்லி என்ன அவளுக்கு வந்து கேட்டு போட்டு இது வெட்டி போடலாம்னு சொல்றாங்க.
ஆமா, அந்த திடீர்னு ஒரு மரம் இருந்தா ஆமா.
அப்ப அதுல ஒருத்தன் என்ன பண்ற, வெட்ட வேண்டாம் நிழல் இருக்குன்னு சொல்லி அந்த பாட்டு தான் இது.
சரி.
அடி வாங்கி உட்காருவா பெரியமா அடிச்சு போடுவேன்.
ஓ, அவன் கருப்பராயன்னா கெடா வெட்டினா தான் கருப்பாய் போடுவான்னு சொல்லு. சும்மா கருப்பராய் கருப்பாய்.